ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் பர்ணிகா. இன்றைக்கி என்ன சமையல்னா பூரியும் பூரி குருமாவும் தான். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதான் நான் வந்து சமைக்க போகிற அடுப்பு. ஃபஸ்ட்டு பூரிக்கு குருமா மசாலா அவசரம் திங்ஸ் எல்லாம் பார்த்துங்க. ஃபஸ்ட்டு சட்டி வச்ச அடுப்பில் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு அதில் உருளைக்கிழங்கு போட்டுடலாம். உருளைக்கிழங்கு நான் வேக போட்டுக்கிறேன். வேக போட்டுட்டு உருளைக்கிழங்கு வெந்தோன்னா அதை இறக்கிடலாம். பாருங்கள், உருளைக்கிழங்கு நல்லா தண்ணியெல்லாம் உறிஞ்சி வேகுது. அதுக்கப்புறம் அதோட தோல்லாம் உரிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பொறுமையாக நம்ம உரிக்கலாம். பாருங்கள், உரிச்சதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா போட்டு மசிச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா மசிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் அடுப்பில் சட்டி வச்சு சட்டியில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய்க்கு நல்லா எண்ணெய் காய்ஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாசனை போகிற வரையும் வெங்காயம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கினதுக்கப்புறம் பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பச்சை வாசனை போகிற வரையும் அதை விட்டுருவோம். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரையும் அதை வேக விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வெந்து மணமாக வெந்து வருதுன்னுட்டு பாருங்கள். இப்போ தேவையான மசாலாலாம் போடலாம். ஃபஸ்ட்டு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மஞ்சத்தூள், நெக்ஸ்ட்டு வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூளை பாருங்கள், மிளகாத்தூள் சேர்த்துட்டு பாருங்கள், கரம் மசாலா தூள் சேர்த்துட்டு நல்லா அதை வதக்கி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு வதக்கிக்கலாம். வதக்குனதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு சேர்த்துட்டு அதை திரும்பியும் வதக்கிக்கலாம். நல்லா வதக்குன்னு வதக்கிக்கலாம். வதக்குனதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், அது நல்லா தண்ணி கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு அதை நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். கொதிக்க விட்டதுக்கப்புறம் பாருங்கள், கொதிக்க விட்டதுக்கப்புறம் ஒரு மூடியை போட்டு மூடிட்டு இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக பூரி குருமா இருக்குன்ட்டு. இப்போ மசிச்சு வச்சிருந்த உருளைக்கிழங்கு சேர்த்து அதை நல்லா ஒரு கிண்டி கிண்டி விட்டுக்கலாம். பாருங்கள், பொறுமையாக சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு கிண்டி கிண்டி விட்டுக்கலாம். பாருங்கள் எப்படி இது இருக்குன்னு. இப்போ போட்டு கிண்டி விட்டதுக்கப்புறம் அதை கொதிக்க விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொதிக்க விட்டுக்கலாம். கொதிக்க விட்டதுக்கப்புறம் பாருங்கள், ஃபஸ்ட்டு கருவேப்பிலை சேர்த்துட்டு கொதிக்க விடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக கொதிக்குது பாருங்கள். கொதிச்சதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ கிண்டிக்கலாம் நம்ம. அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை மாவு கரைச்சி வச்சிருந்தா சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்ம வீடியோக்கு எல்லோரும் லைக் பண்ணுங்கள். நான் போய் சமைக்கிறேன். பாருங்கள், மாவு சேர்த்துட்டு குருமா நல்லா கொதிக்குது. இப்போ குருமா பூரிக்கு மாவு பிசைஞ்சுக்கலாம். மாவில் தண்ணி உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பிசைஞ்சதுக்கப்புறம் நல்லா அடிச்சுக்கலாம். மாவை அடித்து இப்போ பால்ஸாக உருட்டிக்கலாம்.
பாருங்கள், குட்டி குட்டி பால்ஸாக உருட்டிக்கலாம். பொறுமையாக உருட்டுங்க, குட்டி குட்டி பால்ஸாக உருட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், இவ்வளோ பால்ஸையும் உருட்டியாச்சு பூரிக்கு. இப்போ அதை பூரி தேய்க்கிற கட்டையை வச்சு இதை தேய்ச்சிக்கலாம். பூரியை ஃபஸ்ட்டு ஒரு ஒரு பால்ஸாக வச்சு ப்ரெஸ் பண்ணிவிட்டு பூரி தேய்க்கிற கட்டையை வச்சு நல்லா தேய்ச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், மினி பூரி தேய்ச்சாச்சு. தேய்ச்சதுக்கப்புறம் அடுப்பில் சட்டி வச்சு சட்டியில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காய்ஞ்சதுக்கப்புறம் பூரி போட்டுக்கலாம். பூரி நல்லா புசு புசுன்னு வெந்து வருது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வருது. இப்போ பரட்டி போட்டுக்கலாம். பரட்டி போட்டதுக்கப்புறம் நல்லா வேகட்டும். வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் அதை ஒரு பிளேட்டில் சேவ் பண்ணிக்கலாம். சேவ் பண்ணிவிட்டு திரும்பி இன்னொன்று போட்டுக்கலாம். போட்டு நல்லா பொரிய விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பொரிய விட்டுக்கலாம். பாருங்கள், பொரிஞ்சதுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு அதையும் பொரிய விட்டு இப்போ திரும்பி அதை ஒரு பிளேட்டில் சேவ் பண்ணிக்கலாம். சேவ் பண்ணதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், வாங்க பூரியும் பூரி குருமாவையும் சேர்த்து வச்சு சாப்பிட்லாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.